Hi guys, welcome to Muppadai Training Academy. So already எங்கள் பக்கம் இருந்து ரெண்டு வீடியோ வந்திருக்கும் psychology ல இருந்து. ஸோ முக்கியமான கொஷின்ஸ் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வந்திருக்கும். இது உங்களுக்கு பார்ட் த்ரீ வீடியோ. இதுலேயும் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் தான் வச்சிருக்கேன். ஸோ அந்த ரெண்டு வீடியோவிலும் நடுவில் இடையிடையே ரெண்டு மூணு ஜென்ரல் அவேர்னஸ் கொஷின்ஸ் கேட்டிருந்தேன், ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ். இதில் அஞ்சு கொஷின்ஸ் கேட்டிருக்கேன். பார்க்கலாம் எல்லாரும் எப்படி ஆன்சர் பண்ண போறீங்க இதுலேயும்ட்டு. எல்லாருமே நல்லா தான் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. Well done. நீங்கள் இதையும் வந்து எப்படி கீப் அப் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான வார்த்தையை தேர்ந்தெடுக்கவும். அதாவது ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க, அதுக்கும் அதுக்கும் சம்மந்தப்பட்டிருக்கும். அதே மாதிரி சம்மந்தப்படக்கூடிய வார்த்தை எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ சுருள், சுழல், வளையல்னு கேட்டிருக்கான். சுருள்னா எப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும், ஸ்ப்ரிங் டைப்ல இருக்குங்க. இந்த ஸ்ப்ரிங் டைப்ல இருக்கிறது எப்படி இருக்கும்? சுழலா இருக்குமா? ஸோ வளையல் எப்படி இருக்கும்? வளையல் நமக்கு எந்த ஷேப்ல இருக்கும்? வட்டமா இருக்கும். ஸோ ஆன்சர் வட்டம். ஸோ இந்த மாதிரி வந்து ஜென்ரலாக வந்து தெரிஞ்ச கேள்வி தாங்க, பொ பொது அறிவு பகுத்தறிவு வச்சு தான் கேட்பான். ஸோ ரெண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா தவறானதை தேர்ந்தெடு. இங்கே வந்து உங்களுக்கு அஞ்சு நாலு நம்பர் கொடுத்துருக்கான். அந்த நாலு நம்பர்ல எது தவறானதுன்னு கொடுத்துருக்கான். இந்த நாலு நம்பருமே பார்த்தா ஜீரோல தான் முடியுது. எல்லாமே வந்து டிவைடட் பை டூவால தான் ஆகும். ஆனால் இதில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கு. ஸோ என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா எழுநூறு ஐம்பதால வகுக்க முடியும், இரநூத்தம்பதையும் ஐம்பதால டிவைட் பண்ண முடியும், த்ரீ ஃபிஃப்டியும் ஐம்பதால டிவைட் பண்ண முடியும். ஆனால் சிக்ஸ் ஃபார்ட்டியை ஃபிஃப்டியால டிவைட் பண்ண முடியுமானா முடியாது. ஸோ ஆன்சர் டி. ஓகேவா? சிக்ஸ் ஃபார்ட்டி தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கவும். நல்லா பாருங்க, இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கான். இதோட மீனிங் தெரியணுன்ற அவசியம் இல்லை. ஆனா அவன் அப்ப இங்கிலீஷை வச்சுதான் ஏதோ ஒரு டெக்னிக்கல் ட்விஸ்ட் அதுல வச்சிருக்கான். அது என்னன்றதை தான் நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கணும். ஆக்சிஜன், டாயில், அரோஸ், ஆசன், டெனாஸ், இந்த வார்த்தைக்கெல்லாம் சம்மந்தம் இருக்கானா? கண்டிப்பா சம்மந்தமே இல்லை. வெறணும்னு வேற வேற இதுல இருக்கு. ஆனா ஏதோ ஒரு ரிலேட்டட் இங்கிலீஷ் ரிலேட்டடா தான் இதுல வந்து ட்விஸ்ட் வச்சிருக்கான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஓ பாருங்க, ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒரு ஒரு இடத்துல ஷிஃப்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஓ வந்து ஃபர்ஸ்ட் வார்த்தையில ஃபர்ஸ்ட்ல இருக்கு, செகண்ட் வார்த்தையில செகண்டா இருக்கு, தேர்ட் வார்த்தையில தேர்டா இருக்கு, ஃபோர்த் வார்த்தையில ஃபோர்த்தா இருக்கு, ஃபிஃப்த் வார்த்தையில ஃபிஃப்த்தா இருக்கு. அப்ப சிக்ஸ்த் வார்த்தையில சிக்ஸ்த் லெட்டர்ல தான் ஓ வரணும். அப்போ லஸ்ட்ரஸ், இதுதான் வந்து கரெக்டான வார்த்தையா இருக்கும். ஸோ ஆன்சர் லஸ்ட்ரஸ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் கூட கொஞ்சம் கொஷின்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வெல் ப்ரிப்பராக இருங்க. ஸோ நம்மளை எந்த விதத்துலையும் நம்ம அடிக்கக்கூடாது, அந்த மாதிரி நம்ம ப்ரிப்பராக போகணும். ஓகே, அடுத்தது விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கவும் தான் இன்னொரு கொஸ்டின் வச்சிருக்கேன். ஸோ இங்க பாருங்க, ஏபிசிடி தான் லைனா இருக்கு, என்ன தலைகீழா இருக்கு இங்க இருந்து பார்க்கும்போது. ஸோ நம்ம முன்னாடி இருந்து படிச்சுட்டு போகலாம். எஃப் ஜிஹெச் கண்டினியூஸாக தான் எழுதியிருக்காங்க. எஃப் ஜிஹெச் கண்டினியூஸாக எழுதியிருக்கான். ஹெச்சுக்கு அடுத்தது என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா I J, இந்த ரெண்டு லெட்டரை விட்டுட்டு கேஎல்எம் கண்டினியூஸாக எழுதியிருக்கான். நல்லா பாருங்க, கேஎல்எம் கண்டினியூஸாக தான் எழுதியிருக்கான். குட். அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்முக்கு அடுத்து என்னன்ற ஒரு லெட்டரை மட்டும் மிஸ் பண்ணியிருக்கான். என்னை விட்டுட்டு ஓபிக்யூ. அப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டர் விட்டுருக்கான், அடுத்து ஒரு லெட்டர் தான் விட்டுருக்கான். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓபிக்யூக்கு அடுத்தது கியூக்கு அடுத்தது என்னென்ன ஆர்எஸ், ரெண்டு லெட்டர். ஸோ ஓகே, அப்போ ரெண்டு லெட்டரை விட்டுருக்கான், ஒரு லெட்டர் விட்டுருக்கான், திருப்பி ரெண்டு லெட்டர் விட்டுருக்கான், அடுத்தது ஒரு லெட்டர் விட்டுருக்கான். அப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை லெட்டர் விட்டுருக்கணும்? ஒரு லெட்டர் தான் விட்டுருக்கணும். அப்போ எஃப்க்கு முன்னாடி ஒரு லெட்டர் விட்டா இன்ற லெட்டர் விட்டுருப்பான். இ விட்டுட்டா அதுக்கு முன்னாடி இருக்கிற லெட்டர்ஸ் அப்படியே கண்டினியூஸ் தான் வரும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா B C D. So answer is D C B. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஒரு லெட்டர், ரெண்டு லெட்டர், ஒரு லெட்டர், ரெண்டு லெட்டர் அப்படி தான் விட்டுருக்காங்க. ஸோ அடுத்த கொஸ்டின், டைரக்ஷன் சென்ஸுங்க, அதாவது வந்து திசைகளை வச்சு கேட்டிருக்கான். ஒரு மனிதன் ஆறு கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி நடக்கிறான். அப்போ நல்லா பாருங்க, ஃபர்ஸ்ட் இது நார்த்து, இது சவுத்து, இது ஈஸ்ட்டு, இது வெஸ்ட்டு. வெஸ்ட்டுனா மேற்குங்க, ஈஸ்ட்டுனா கிழக்கு, நார்த்துனா வடக்கு, சவுத்னா தெற்கு. அப்போ ஃபர்ஸ்ட் எத்தனை கிலோமீட்டர் நடக்கிறான்? ஆறு கிலோமீட்டர் தெற்கு கிழக்கு நோக்கி நடக்கிறான். இதுதான் கிழக்கு, கிழக்கு நோக்கி ஆறு கிலோமீட்டர் நடக்கிறான். நடந்துட்டு பின் தெற்கு புறம் திரும்பி ஐந்து கிலோமீட்டர் நடக்கிறான். பின் தெற்கு புறம் திரும்பி ஐந்து கிலோமீட்டர் நடக்கிறான். ஓகே, ஃபர்ஸ்ட் கிழக்கு பக்கமா ஆறு கிலோமீட்டர், அடுத்தது தெற்கு பக்கமா அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டான். திருப்பியும் கிழக்கு புறம் திரும்பி இங்க இருந்துங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்க இருந்து திருப்பியும் கிழக்கு பக்கம் திரும்பி ஆறு கிலோமீட்டர் நடக்கிறான். ஓகே, பின் வட வடக்கு புறம் திரும்பி பத்து கிலோமீட்டர். இப்போ இங்கிருந்து வடக்கு புறம் திரும்பி பத்து கிலோமீட்டர் நடக்கிறான். அப்போ அவன் போன டைரக்ஷன் இதுதான். ஃபர்ஸ்ட் கிழக்குல ஆறு, தெற்குல அஞ்சு, திருப்பி கிழக்குல ஆறு, திருப்பி வடக்குல பத்து. ஸோ இந்த மாதிரி போனவன் ஆரம்ப புள்ளியில இருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கான்னு கேட்குறான். இதுதான் அவன் ஆரம்பிச்ச பாயிண்ட், இது அவன் முடிச்ச பாயிண்ட். இதோட டிஸ்டன்ஸை தான் கால்குலேட் பண்ண சொல்றான். இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கு. இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளுடைய ஃபார்முலாவே உங்களுக்கு தெரியும். A B square plus B C square is equal to A C square. இந்த ஃபார்முலா உங்களுக்கு வச்சிருப்பாங்க. ஆமா தானுங்க, இந்த ஃபார்முலா வந்து உங்களுக்கு வச்சிருப்பாங்க. A B square plus B C square is equal to A C square. So நம்ம அளவு இதுதான் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் இதோட அளவு கண்டுபிடிக்கணும். இங்க இருக்குல்ல, நல்லா பாருங்க, இந்த ட்ரையாங்கிள் இருக்கு. இந்த ட்ரையாங்கிளுடைய இந்த அளவு கண்டுபிடிக்கணும்னா இது ஒரு ஆறு கிலோமீட்டர், இங்க ஒரு ஆறு கிலோமீட்டர், அப்போ மொத்தம் பன்னெண்டு கிலோமீட்டர். டுவெல் ஸ்கொயர் பிளஸ் இந்த அளவு கண்டுபிடிக்கணும்னா இந்த அஞ்சு கிலோமீட்டர் கழிஞ்சிச்சுங்க. இந்த ட்ரையாங்கிள் இங்க இருக்கிறது மட்டும்தான், அது பாக்கி எவ்வளோ இருக்கும்? அஞ்சு கிலோமீட்டர். ஏன்னா இது டோட்டல் வந்து பத்து கிலோமீட்டர், இதுல அஞ்சு கிலோமீட்டர் கழிஞ்சிச்சு, அப்போ இங்க இருக்கிற அஞ்சு கிலோமீட்டர் மட்டும்தான். So five square is equal to A C ஸ்கொயர்னு சொல்லுவான். அப்போ டுவெல் ஸ்கொயர் என்னது? One forty four plus five square twenty five. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நமக்கு விடை கிடைச்சிடும். ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் என்னது? One sixty nine. One sixty நைனை ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். ஏன்னா இந்த பக்கம் ஸ்கொயர் போனோம்னா இந்த பக்கம் ஸ்கொயர் ரூட் எடுக்கணும்ல. ஸோ ஸ்கொயர் எடுத்தா இந்த பக்கம் ஸ்கொயர் ரூட் ஆட் ஆகும். அப்போ நூற்றி அறுபத்தொம்போது ஸ்கொயர் எடுத்தால் என்ன ஆன்சர்? பதிமூணு கிலோமீட்டர். அப்போ ஆன்சர் தேர்ட்டின் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கான். ஓகேங்களா? இது பித்தாகரஸ் தியரம் வச்சு தாங்க போடணும். ஓகே, ஸோ சிக்ஸ்த் கொஸ்டின் போயிடலாம். சாரி, சிக்ஸ்த் கொஸ்டின் போகிறதுக்கு முன்னாடி நம்ம கேட்குறோம்னு சொன்னல, நான் ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்குறேன். இப்போ ஜெனரல் அவேர்னஸ் கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. The first question is cow milk is rich source of, அதாவது பசும்பாலில் எந்த விட்டமின் அதிகமாக உள்ளது? பசும்பாலில் எந்த விட்டமின் அதிகமாக உள்ளது? எந்த வைட்டமின்? ஸோ ஓகே, ஆப்ஷன் வந்து நோட் பண்ணிக்கோங்க. Vitamin A, vitamin B, vitamin C, vitamin D. Vitamin A, vitamin B, vitamin C, vitamin D. So okay, அடுத்த question, what is லாஃபிங் கேஸ்? சிரிக்கும் வாயு என்பது என்ன? சிரிக்கும் வாயு என்பது என்ன? First carbon dioxide, second option sulphur dioxide, third option hydrogen peroxide, fourth option nitrous oxide. So இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க உங்களுடைய ஆன்சர்ஸை. ஓகே, சிக்ஸ்த் கொஸ்டின் போலாம். What will be what will be come at the place of, அதாவது விடுபட்ட எண்ணை கண்டுபிடின்னு சொல்லியிருக்கான். இப்போ நல்லா கண்டுபிடிக்கலாம். இந்த நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இந்த நம்பர்ஸை வச்சு தான் ஏதோ பண்ணியிருக்கான். இந்த மூணு நம்பரை வச்சு தான் இந்த இருபத்தி ஏழுன்றதை எடுத்துகிட்டு வந்திருக்கான். எப்படி எடுத்துகிட்டு வந்திருப்பான் அதை தான் யோசிக்கணும். ஸோ நமக்கு நல்லா தெரியும், நாலையும் ஏழையும் பெருக்குனா என்ன வரும்? இருபத்தெட்டு. இருபத்தெட்டு இருபத்தேழா மாற்றணும்னா மேலே இருக்கிற அந்த ஒன்று கழிச்சா இருபத்தெட்டு வந்துடும், இருபத்தி ஏழு வந்துடும். அதே மாதிரி அஞ்சையும் எட்டையும் பெருக்குனா நாற்பது. ஃபைவ் எயிட் சார் ஃபார்ட்டி, ஃபார்ட்டியில் டூ போச்சுன்னா தேர்ட்டி எயிட். கரெக்டாக வந்துச்சு பாருங்க. அப்போ இங்கே கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. Six nine sir fifty four, fifty ஃபோரில் த்ரீ போச்சுன்னா ஃபிஃப்டி ஒன். Answer correct. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாங்களா? சரி, இது வந்து ஒரு வெண்படம் கேட்டிருக்கான். இதுல வந்து வெண்படம்னா இந்த மூன்றுத்தையும் விளக்கக்கூடிய ஒரு படம். இது மூணுத்தையும் ஒரு படத்துல எப்படி விளக்குவீங்க? வீடு, படுக்கை அறை, குளியல் அறை. அப்போ நல்லா தெரியும், வீடுனா பெருசா வீடு இருக்கும், வீட்டுக்குள்ளதான் நம்ம பெட்ரூமும் வச்சிருப்போம். பெட்ரூம்குள்ள சில பேர் பாத்ரூம் வச்சிருப்பாங்க, அட்டாச்சு பாத்ரூம்னு. அது சில வீட்டுக்கு தகுதி ஆகும். ஆனா பல பேர் வீட்டுல பெட்ரூமும் பாத்ரூமும் தனித்தனியா தான் இருக்கும். நம்ம ஜென்ரலா தான் பார்க்கணும். சில பேர் வீட்டுல, எங்க வீட்டுல அட்டாச் பாத்ரூம் இருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டு பி படம்லாம் சூஸ் பண்ணிக்கூடாது. ஸோ ஒவ்வொருத்தர் வீட்டுல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனா பொதுவா பாத்தீங்கன்னா படுக்கை அறையும் குளியலறையும் தனித்தனியா தான் இருக்கும். ஸோ வீடு, படுக்கை அறை, குளியலறை. ஸோ படம் எப்படி வந்திருக்கணும்? சி அந்த மாதிரி படம் தான் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு கரெக்டா இருந்திருக்கும். அடுத்தது எயித்து, எத்தனை செவ்வகங்கள் உள்ளன? படத்தில் எத்தனை செவ்வகங்கள் உள்ளன? நல்லா பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் இந்த படத்தை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்கானா, இதுல வந்து இது ஒரு செவ்வகம், இது ரெண்டாவது செவ்வகம், இந்த பெருசா வர்றது மூணாவது செவ்வகம். அப்போ இது உள்ள மூணு இருக்கும். நல்லா பாருங்க, இது உள்ள மூணு இருக்கும். இந்த நீட்டா இப்படி வருதுங்களா, இந்த டைரக்ஷன்ல வருதுங்களா, இது உள்ள ஒரு மூணு இருக்கும். ஸோ மூணு மூணு ஆறு ஆயிடுச்சு இப்பயே. அப்போ ஆறுன்றது கண்டிப்பா ஆப்ஷன்ல வராது. இன்னொன்று நமக்கு இதுல பெரிய செவ்வகம் ஒன்று இருக்கு, இதுல வந்து பெரிய செவ்வகம் ஒன்று இருக்கு. நான் அதுதான் எடுத்துட்டேன். இந்த பெரிய செவ்வகம் இருக்கா, இது ஏழு. இதுல பாருங்க, இந்த சின்ன செவ்வகம் ஒன்று இருக்கா, எட்டு. அதுக்கப்புறமா இதை கவர் பண்ற மாதிரி ஒரு செவ்வகம். ஸோ ஆக மொத்தம் நமக்கு இருக்கக்கூடிய செவ்வகங்கள் எத்தனை? ஒன்பது செவ்வகங்கள் இருக்கு இந்த படத்துல. ஓகேங்களா? ஸோ ஓகே, அடுத்தது நைன்த் கொஷின். நைன்த் கொஷின் ஒரு சிம்பிளா இன்னொரு சிம்பிளா மாத்தினா இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ண என்ன ஆன்சர் கேட்கறான். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் எழுதிக்குங்க. எழுபத்தி ரெண்டு இன்ட்டு ஒன்பது மைனஸ் பதினாலு பிளஸ் ரெண்டு is equal to what. முதல்ல பெருக்கலை என்னவா மாற்ற சொல்றான்றதை பாருங்க. பெருக்கலை என்னவா மாற்ற சொல்றான்னா, பெருக்கல் என்பது வகுத்தலாக மாறணும். அப்ப இதை வகுக்கணும், வகுக்கலா மாத்திட்டேங்க, மாத்தி எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் மைனஸ் என்னவா மாற்ற சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பிளஸ்ஸாக மாற்ற சொல்லியிருக்கான். அப்போ இங்கே கூட்டிக்கிறேன் பதினாலு. பிளஸ் என்னவா மாற்ற சொல்லியிருக்கான்னா பெருக்கலா மாற்ற சொல்லியிருக்கான். அப்போ இங்கே பெருக்கிக்கிறேன். ஸோ சிம்பிளாக அவங்க கொஷினில் சொன்ன மாதிரி மாற்றிட்டேன். இப்போ எழுபத்தி ரெண்டு ஒன்பதால் வகுத்தா எட்டு, எட்டு பிளஸ் பதினாலு இன்டூ ரெண்டு. ஸோ நம்ம முதல்ல வகுத்தல் தான் பண்ணணும், போர்ட் மாஸ் ரூல் படி வகுத்தல் பண்ணிட்டேன். அடுத்தது பெருக்கல் பண்ணணும். பதினாலையும் ரெண்டையும் பெருக்கினா என்ன வருங்க? இருபத்தி எட்டு. இருபத்தெட்டு சாரி இருபத்தி எட்டுங்க. பதினாலையும் ரெண்டையும் பெருக்குனா அடுத்தது பிளஸ் எட்டு. ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ண என்ன நமக்கு முப்பத்தி ஆறு. ஸோ விடை முப்பத்தி ஆறு. அடுத்தது பத்தாவது கொஸ்டின், விடுபட்ட எண்ணை கண்டுபிடி. ஸோ ஓகே, இந்த நம்பர்ஸ்ல ஏதோ ஒரு நம்பர் விடுபட்டிருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த உங்களுக்கு தெரியலன்னா ஃபர்ஸ்ட் இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இந்த நம்பரை எழுதிட்டு இதை எப்படிலாம் கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியாது சார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு நம்பருக்குள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிங்க. நூத்தி எழுபதுக்கும் நூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு. அதே மாதிரி நூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கும் நூத்தி முப்பதுக்கும் எவ்வளவு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது. அதே மாதிரி இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் பதினேழு. நல்லா பாருங்க, ஆட் நம்பர்ஸ் வந்து ரிவர்ஸ்ல எழுதியிருக்கான், ஒன்று ஒன்று விட்டுருக்கான். இல்லை இதுங்களுக்குள்ள வித்தியாசம் பாருங்க, எல்லாமே ரெண்டு தான். ஓகேங்களா? இப்போ அடுத்த நம்பருக்கு வித்தியாசம் கண்டிப்பா ரெண்டு தான் இருந்திருக்கணும். ரெண்டு கழிங்க பதினஞ்சு. அப்போ இந்த நூற்றி பதிமூணுல பதினஞ்சு கழிச்சா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு. ஸோ பதில் வந்து தொண்ணூத்தி எட்டு. ஓகேங்களா? அடுத்தது இன்னொரு வெண்படம் கேட்டிருக்கான். ஆசிரியர்கள், பட்டதாரிகள், பெண்கள். ஓகே, சில ஆசிரியர்கள் பட்டதாரிகளாக இருப்பார்கள். ஏன் சார் இப்படி சொல்றீங்க? டிகிரி முடிச்சா தானே ஆசிரியர் வேலைக்கே போக முடியும், அப்ப அவங்கெல்லாம் பட்டதாரிகள் கிடையாதா? சொல்ல முடியாதுங்க. மியூசிக் கத்து தரவங்க டிகிரி முடிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. இப்போ ஒருத்தர் வந்து பாட்டு கத்து தராங்க, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பாட்டு டீச்சர்னா அவங்க ஆசிரியர் தான். என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு மியூசிக் டீச்சர், ஆனா அவங்க டிகிரி முடிச்சாங்கன்னா கிடையாது. அப்ப சில ஆசிரியர்கள் பட்டதாரிகளா இருக்கலாம், சில ஆசிரியர்கள் பட்டதாரிகளா இருக்க மாட்டான். இப்ப டிராயிங் மாஸ்டர், கராத்தே மாஸ்டர் இவங்கெல்லாம் டிகிரி முடிக்காதவங்க, ஆனா இவங்கெல்லாம் அவங்களுடைய தொழில் திறமையில பெரும்பாலானவங்க, அவர்களெல்லாம் ஆசிரியர்கள் தான். எனக்கு அப்போ ஆசிரியர்கள்ல சில பேர் டிகிரி முடிச்சிருப்பான், சில பேர் டிகிரி முடிக்க மாட்டான். எல்லா பெண்களுமே பட்டதாரிகளா இருப்பாங்களா? கிடையாதுங்க. சில பெண்கள் தான் பட்டதாரிகளா இருப்பாங்க. அப்ப இது மூணுத்தையுமே சேர்ந்த மாதிரி படத்தை இப்படிதான் விளக்கணும். இந்த ரெண்டு நடுவுல இருக்கு பாருங்க, இதுலதான் ஒரு பெண் பட்டதாரியாவும் இருக்கலாம், ஆசிரியராகவும் இருக்கலாம், அதுல சேரும். இப்ப இதுல இருக்கிற இது ஆசிரியர்னு வச்சுக்கோங்க, இதை பெண்கள்னு வச்சுக்கோங்க, இதை பட்டதாரிகள்னு வச்சுக்கோங்க. இப்ப சில பட்டதாரிகள் ஆசிரியர்களாக இருப்பார்கள், அது இதுல சேரும். சில பட்டதாரிகள் பட்டதாரிகளாகவே தான் இருப்பாங்க, அவங்க ஆண்களா இருக்கலாம், பெண்லையும் சேரலைன்னா இது ஆண்களா இருக்கலாம், அந்த மாதிரி கணக்கு. ஸோ படம் எது எக்ஸாக்டா சூஸ் ஆகும்னா டி, டி படம் தான் சூஸ் ஆகும். ஓகேங்களா? அடுத்து போயிடலாமா? ஸோ ஓகே, நான் லெவன்த்தே கொஸ்டினே வந்துட்டேன். ஸோ ஓகே, உங்களுக்கு கொஸ்டின்ஸ் ரெண்டு கேட்க மறந்துட்டேன். ஸோ இப்போ ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்குறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. What is H one N one? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. What is H one N one? H one N one என்றால் என்ன? ஏ காஃப் இருமல், பி பேர்ட் ஃப்ளூ பறவை காய்ச்சல், சி ஸ்வைன் ஃப்ளூ பன்றி காய்ச்சல், டி நன் ஆஃப் this இவற்றில் ஏதும் இல்லை. இதுதான் உங்களுடைய பதில். தெரிஞ்சா ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது நான்காவது கேள்வி, Arjuna award is given to. Arjuna விருது எதற்காக வழங்கப்படுகிறது? அர்ஜுனா விருது எதற்காக வழங்கப்படுகிறது? ஏ சயின்டிஸ்ட் அறிவியலாளர்களுக்கு, பி போயட்ஸ் கவிஞர்களுக்கு, சி ஆக்டர் நடிகர்களுக்கு, டி ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்க்கு, அதாவது விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு. ஸோ இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம டுவெல்த் கொஸ்டின் போயிடலாம். டுவெல்த் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று மணிகள் ஐந்து நிமிடம், ஆறு நிமிடம் மற்றும் பனிரெண்டு நிமிடம் இடைவேளையில் அடிக்கிறது. அவை சரியாக மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ஒன்றாக அடிக்கிறது எனில் மீண்டும் எப்போது ஒன்றாக அடிக்கும்? நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரி கேட்டானாலே எல்சிஎம் கணக்கு, இது சிம்பிளான எல்சிஎம் கணக்கு. ஸோ அவன் கொடுத்துருக்கிற நம்பருக்கெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் எல்சிஎம் எடுக்கணும். இப்போ அஞ்சு கொடுத்துருக்கான், ஆறு கொடுத்துருக்கான், பன்னெண்டு கொடுத்துருக்கான். அப்போ மூணு மணி இந்த கேப்ல தான் அடிக்கும். இதுக்கு எல்சிஎம் எடுத்தா உங்களுக்கே தெரியும். இதை ஃபர்ஸ்ட் சிக்ஸ் டேபிளில் அடிங்க பார்க்கலாம். ஃபைவ், இது ஒன் டைம், இது டூ டைம். அடுத்தது ஃபைவ் டேபிளில் அடித்தா இது ஒன் டைம், இது ஒன் டைம், இது டூ டைம். அடுத்து டூ டேபிள் அடித்தா எல்லாமே ஒன்று ஒன்று ஒன்றுன்னு வந்துடும். இதுதான் எல்சிஎம் எடுக்க தெரியும். அப்போ ஆறு அஞ்சு முப்பது, ஆறையும் அஞ்சையும் பெருக்குனா முப்பது, திருப்பி முப்பதையும் ரெண்டையும் பெருக்குனா அறுபது. அப்போது ஃபர்ஸ்ட் இதுங்கெல்லாம் ஒன்றா அடிச்சுச்சுங்கன்னா திருப்பி அறுபது நிமிஷம் கழிச்சு தான் என்ன அடிக்கும், ஒன்றா அடிக்கும். அப்போ இப்போ ஆல்ரெடி சொல்லிட்டான் பன்னெண்டு மணிக்கு இதுங்கெல்லாம் ஒன்றா அடிச்சிருக்குன்னு. திருப்பி அறுபது நிமிஷம் கழிச்சு தான் ஒன்றா அடிக்கும். அறுபது நிமிஷம்ன்றது ஒரு மணி நேரம், சிக்ஸ்டி மினிட்ஸ்ன்றது ஒன் ஹவர். அப்போ ஒன் ஹவர் கழிச்சு தான் திருப்பி இந்த பெல்லாம் ஒன்றா அடிக்கும். அப்போ பன்னெண்டு மணிக்கு அடிச்ச பெல் திருப்பி ஒன்றா எப்போ அடிக்கும், ஒரு மணிக்கு அடிச்சிடும். ஓகேங்களா, குட். அடுத்தது ஏ, பி மற்றும் சி ஒரு வேலையை முறையே ஆறு, ஒன்பது மற்றும் பதினெட்டு நாட்களில் முடிக்கின்றனர். அவர்கள் அனைவரும் சேர்ந்து வேலை செய்ய ஒரே நாளில் ஏ மற்றும் பி விலகுகின்றனர் எனில் சி மீதம் உள்ள எத்தனை நாட்களில் எடுத்துக்கொண்டு அந்த வேலையை முடிப்பார்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏக்கு ஆறு நாள் ஆகுமா ஒரு வேலையை செய்யறதுக்கு? எல்லாம் எழுதிடலாம். ஏக்கு எத்தனை நாள் ஆகும்? ஆறு நாள். பிக்கு ஒன்பது நாள் ஆகும் ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு. சிக்கு பதினெட்டு நாள் ஆகும். இவங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிறாங்க, வாங்கப்பா நம்ம மூணு பேரும் சேர்ந்து வேலை செய்யலான்னு. ஆனா ஒரே நாள் வேலை செஞ்சோன்னே ஏவும் பியும் சியினுடைய வேலையை பார்த்துட்டு இருப்பா, நீயே செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க ரெண்டு பேரும். நீ ரொம்ப கம்மியா செய்யற, நீயே செஞ்சுக்கோன்னு. அப்போ மிச்சம் இருக்கிற எத்தனை நாள்ல சி வேலையை முடிச்சிருப்பா? இதுதான் கணக்கு. ஃபர்ஸ்ட் இதுக்கு எல் ஸோ ஃபஸ்ட்டு எல்சிஎம் எடுத்துருந்தாங்க இந்த நம்பருக்கெல்லாம் one by six plus one by nine plus one by eighteen. So பார்த்தாலே தெரியும் இதில் இருக்கிற பெரிய நம்பர் தான் எல்சிஎம். ஏன்னா பதினெட்டுன்றது ஒன்பதாவது வாய்ப்பாட்லேயும் வரும், ஆறாவது வாய்ப்பாட்லேயும் வரும். அதனால அதுதான் எல்சிஎம். ஏன்னா அது ரெண்டுத்துலையுமே வந்துச்சுனாலே வகுப்பட்டுச்சுனாலே அதுதான் எல்சிஎம். அப்போ பதினெட்டு தான் எல்சிஎம். இந்த பதினெட்டு வேலையை ஏ வந்து ஆறு ஆறு வேலை செய்வான். ஒரு நாளைக்கு ஆறு வேலை அவனால செய்வான். ஒரு நாளைக்கு அவன் வந்து எவ்வளோ வேலை செய்வான்றதான் கண்டுபிடிக்கணும். ஸோ பதினெட்டு ஆறால் வகுத்தா மூணு. அப்போ ஒரு நாளைக்கு ஏ வந்து மூணு வேலை செய்வான். பதினெட்டு ஒன்பதால் வகுத்தா ரெண்டு. அப்போ பி வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு வேலையாக செஞ்சாதான் பதினெட்டு வேலையை ஒன்பது நாளில் முடிக்க முடியும். ஏ ஒரு நாளைக்கு மூணு மூணு வேலை செஞ்சாதான் பதினெட்டு வேலையை ஆறு நாளில் முடிக்க முடியும். சி வந்து பதினெட்டு வேலையும் பதினெட்டு நாளில் தான் முடிப்பான். அப்போ அவன் ஒரு நாளைக்கு ஒரே வேலை தான் செய்வான், சோம்பேறி. ஓகேங்களா? இப்போ முடிஞ்சிச்சுங்களா? இப்போ ஏவினுடைய உழைப்பு மூணு வேலை ஒரு நாளைக்கு, பியினுடைய உழைப்பு ரெண்டு வேலை, சியினுடைய உழைப்பு ஒரே வேலை தான். இப்போ நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாள் எல்லாருமே சேர்ந்துருக்காங்க. அப்போ மூணு பிளஸ் ரெண்டு பிளஸ் ஒன்று ஒன் டேல வந்து ஆறு வேலை முடிஞ்சிட்டு இருக்கும், சிக்ஸ் ஒர்க்ஸ் முடிஞ்சிட்டு இருக்கும். அப்போ எயிட்டீன்ல சிக்ஸ் போச்சுன்னா பன்னெண்டு ஒர்க்கு தான் பாக்கி இருக்கும். ஏன்னா சியை விட்டுட்டு போயிட்டாங்க. சி ஒரு நாளைக்கு ஒரு வேலை தானே செய்வான், சி ஒரே ஒரு வேலை தானே செய்வான். அப்போ பன்னெண்டு ஒர்க் அவன் எத்தனை நாள் செய்வான்? பன்னெண்டு நாள் செஞ்சுதான் ஆகணும், வேற விதி இல்லை. So answer is twelve. அடுத்தது ஃபோர்டீன்த் கொஷின். ஃபோர்டீன்த் கொஷின் பாருங்க.
Two three seven sixteen, two three seven sixteen. So இதுக்கு வித்தியாசம் விடுபட்ட நம்பர் கண்டுபிடிச்சிடலாம், வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒன்று, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நாலு, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒன்பது. பார்த்தாலே தெரியுது எல்லாமே ஸ்கொயர். இது ஒன் ஸ்கொயர், இது டூ ஸ்கொயர், இது த்ரீ ஸ்கொயர். அப்போ அடுத்தது சிக்ஸ் ஃபோர் ஃபோர் ஸ்கொயர் இருக்கணும். ஃபோர் ஸ்கொயர் வந்து sixteen. So answer thirty two. ஓகேங்களா? அடுத்தது ஃபிஃப்டீன்த் கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கும். பார்த்தாலே தெரிஞ்சிடுச்சு, இது எல்லாமே ஸ்கொயர் மதிப்பெண்கள். இது அறுபது ஸ்கொயர், இது ஐம்பது ஸ்கொயர், இது நாற்பது ஸ்கொயர். இது மட்டும்தான் ஸ்கொயரே கிடையாது. ஸோ இதுதான் பொருந்தாதது. ஸோ உங்களுக்கு கேட்கக்கூடிய ஐந்தாவது கேள்வி, கடைசி கேள்வி, அதையும் கேட்டுறேன். General awareness question. Chilka lake is situated in. Chilka ஏரி எந்த மாநிலத்தில் உள்ளது? சில்கா ஏரி எந்த மாநிலத்தில் உள்ளது? ஸோ ஆப்ஷன்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. A Odisha, B Bihar, C Madhya Pradesh, D Tamil Nadu. Odisha, Bihar, Madhya Pradesh, Tamil Nadu. So உங்கள் ஆன்சர்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு மேலே டெய்லியும் உங்களுக்கான psychology வீடியோஸ் கண்டினியூஸாக வந்துட்டு தான் இருக்கும். Thank you.